நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
விலையில் டீசல் விற்பனை நாற்பது விழுக்காடு குறைந்துள்ளது. ஒற்றுமை அரசாங்கத்தில் பாஸ் கட்சி இணைகின்றதா? போடா என்றார் துவான் இப்ராஹிம். ஆர்ஓஎஸ் அலுவலகத்தை முற்றுகையிட்டுள்ள மாரான் மரத்தாண்டவர் ஆலய தரப்பினர். இந்தாண்டின் முதல் காலாண்டில் கனரக வாகனங்களை உட்படுத்திய அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு சாலை விபத்துகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஈப்போ கைகலப்பு சம்பவம் தொடர்பாக ஆறு இந்திய ஆடவர்களை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்துள்ளது.
டீசலுக்கான மானியம் நீக்கப்பட்டதை தொடர்ந்து எல்லைகளில் டீசல் விற்பனை நாற்பது விழுக்காடு வரை குறைந்துள்ளது என்று இரண்டாவது நிதியமைச்சர் டத்தோஸ்ரீ அமீர் ஹம்சா அசிசான் தெரிவித்துள்ளார்.
டீசல் விற்பனையில் ஏற்பட்டுள்ள குறைவு எல்லைகளில் இதற்கு முன்பு டீசல் கடத்தல் நடவடிக்கைகள் இருந்ததை உறுதிப்படுத்தியுள்ளது. தற்போது சட்ட அமலாக்க முகமைகள் தீவிரமாக ஒன்றிணைந்து செயல்படுகின்றன. கடத்தல் நடவடிக்கைகள் சேவைகளின் விநியோகத்தின் ஸ்திரத்தன்மையை பாதிக்கும். மானிய இலக்கு அறிவிக்கப்பட்ட முதல் வாரத்தில் எரிவாயு நிலையங்களில் டீசலின் சில்லறை விற்பனை ஒரு நாளைக்கு சுமார் எட்டு மில்லியன் லிட்டர்கள் அல்லது முப்பது விழுக்காடு குறைந்துள்ளது. அதே காலகட்டத்தில் வர்த்தக டீசல் விற்பனை அதிகரித்துள்ளது. நாளொன்றுக்கு நான்கு மில்லியன் லிட்டர்கள். மானியத்துடன் கூடிய சில்லறை டீசல் நுகர்வின் ஒரு பகுதியை சந்தை விலையில் டீசலை வாங்க வேண்டிய தொழில்துறையினர் பயன்படுத்தியுள்ளனர்.
ஒற்றுமை அரசாங்கத்தில் பாஸ் கட்சி இணைகிறது என்ற தகவலை போடா என அக்கட்சியின் தேசிய துணைத் தலைவர் துவான் இப்ராஹிம் கூறினார்.
நம்பிக்கை கூட்டணி தேசிய முன்னணி ஆதிக்கம் செலுத்தும் ஒற்றுமை அரசாங்கத்தில் இணையும் திட்டம் பாஸ் கட்சிக்கு இல்லை என்று துவான் இப்ராஹிம் திட்டவட்டமாக கூறியுள்ளார். அம்னோ செய்தது போல் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான அரசாங்கத்தை ஆதரிப்பதற்கு எந்த காரணமும் பாஸ் கட்சிக்கு இல்லை என்று அவர் கூறினார். பாஸ் ஒற்றுமை அரசாங்கத்தில் இணைய பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது என்ற செய்தி வைரலாகி வருகிறது. பாஸ் கட்சி எந்தவொரு சூழ்நிலையிலும் ஒற்றுமை அரசாங்கத்தில் இணையாது. அதற்கு காரணமும் இல்லை, அவசியமும் இல்லை என்று அவர் கூறினார். இதை உறுதியாக சொல்லிக்கொள்ள தாம் விரும்புவதாகவும் துவான் இப்ராஹிம் சுங்கை பாக்காப்பில் நடந்த பிரச்சாரத்தில் கூறினார்.
மாரான் மரத்தாண்டவர் ஆலய தேர்தலில் போட்டியிட்ட இரு தரப்பினர் தற்போது குவாந்தான் ஆர் ஓ எஸ் அலுவலகத்தை முற்றுகையிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
நாட்டின் புகழ்பெற்ற மாரான் மரத்தாண்டவர் ஆலயத்தின் நிர்வாக தேர்தல் நேற்று நடைபெற்றது. இதில் நடப்பு தலைவர் டத்தோ தமிழ்செல்வத்தை எதிர்த்து முன்னாள் தலைவர் ராமன் போட்டியிட்டார். கடும் சர்ச்சைகளுக்கு மத்தியில் நடைபெற்ற தலைவர் பதவிக்கான தேர்தலில் டத்தோ தமிழ்செல்வம் இருநூற்று ஆறு வாக்குகளை பெற்றார். ராமன் இருநூற்று ஐம்பது வாக்குகளை பெற்றிருந்தார். ஐந்து வாக்குகள் செல்லுபடியாகாத நிலையில் பதினைந்துக்கும் மேற்பட்ட கள்ள வாக்குகளும் வாக்குப்பெட்டிகளும் இருந்தன. இதனைத் தொடர்ந்து தேர்தல் குழு அதிகாரிகள் இவ்விவகாரத்தை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். குறிப்பாக வாக்கு பெட்டிகளும் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேர்தலில் போட்டியிட்ட இரு தரப்பினரும் தற்போது குவாந்தானில் உள்ள ஆர் ஓ எஸ் தலைமையகத்திற்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இவ்விவகாரத்தில் முடிவெடுக்கும் அதிகாரம் ஆர்ஓஎஸ்க்கு இருப்பதால் அவர்கள் இந்நடவடிக்கையில் இறங்கியுள்ளனர். ஆர்ஓஎஸ் இவ்விவகாரத்தில் தலையிடும் பட்சத்தில் கண்டிப்பாக மறுதேர்தல் நடைபெறும் என கூறப்படுகிறது.
நாட்டில் இவ்வாண்டின் முதல் காலாண்டில் கனரக வாகனங்களை உட்படுத்திய அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு சாலை விபத்துகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்று போக்குவரத்து துணை அமைச்சர் டத்தோ ஹஸ்பி அபிபுல்லா தெரிவித்தார். இந்த விபத்துகளினால் மொத்தம் இருநூற்று எண்பத்தி ஏழு மரண சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்ட நிலையில் தொன்னூற்றைந்து தீவிரமான மற்றும் இருநூற்று எழுபது சிறிய காயங்கள் ஏற்பட்டுள்ளதை அவர் குறிப்பிட்டார்.
வாகன ஓட்டிகளின் கவனக்குறைவு, அனுமதிக்கப்பட்ட வேகத்திற்கு மேல் வாகனம் ஓட்டுவது, அதிக பாரம் ஏற்றி செல்லும் வாகனங்கள் முறையாக பராமரிக்கப்படாது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் இந்த விபத்துகள் நடந்ததாக அவர் கூறினார். வாகன எடை வரம்பு விதிமுறைகள் மற்றும் கனரக வாகனங்களுக்கான வேக வரம்புகள் ஆகியவற்றின் அடிப்படையில் அமலாக்க நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த சாலை போக்குவரத்து துறை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. நாடு முழுவதும் ஐம்பத்தி மூன்று அமலாக்க நிலையங்களை இயக்குவதுடன் அமலாக்க நோக்கங்களுக்காக எழுபத்தைந்து யூனிட் போர்ட்டபிள் எடையுள்ள கருவிகளும் ஜேபிஜேவுக்கு வழங்கப்படுகிறது. கடந்த ஆண்டு கனரக வாகனங்களில் எடைக்கு மீறிய பொருட்களை ஏற்றி செல்லும் குற்றங்கள் தொடர்பாக மொத்தம் நாற்பத்தைந்தாயிரத்து பதினைந்து நோட்டீஸ்கள் வழங்கப்பட்டன. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை மொத்தம் ஒன்பதாயிரத்து இருநூற்று பதினான்கு சம்மன் நோட்டீஸ்கள் வழங்கப்பட்டன. இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் கனரக வாகனங்களால் ஏற்படும் விபத்துகளின் புள்ளி விவரங்கள் மற்றும் காரணங்கள் குறித்து லெடாங் சட்டமன்ற உறுப்பினர் ஷேட் இப்ராஹிம் ஷேட்னோவின் கேள்விக்கு அஃப்சி இவ்வாறு பதிலளித்தார்.
கைகலப்பு காரணமாக இடது கை மணிக்கட்டு துண்டிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஆறு இந்திய ஆடவர்களை காவல்துறையினர் ஐந்து நாட்களுக்கு தடுப்பு காவலில் வைத்தனர். இருபத்தி மூன்று வயதுக்கும் முப்பத்தி ஏழு வயதுக்கும் இடைப்பட்ட அனைவரும் இன்று ஈப்போ உயர்நீதிமன்ற வளாகத்திற்கு அழைத்து வரப்பட்ட போது வெள்ளிக்கிழமை வரையில் தடுப்பு காவலில் வைக்க உத்தரவிட்டார் மேஜிஸ்ட்ரேட் அடிலா மொக்தார்.
கடுமையான காயத்தை ஏற்படுத்தும் தண்டனை சட்டம் பிரிவு முன்னூற்றி இருபத்தாறு மற்றும் கலவரத்திற்கான தண்டனை சட்டம் நூற்றி நாற்பத்தி எட்டாவது பிரிவின்படி விசாரணைகள் மேற்கொள்ள அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். முன்னதாக நேற்று முற்பகல் பதினோரு மணியளவில் இடம்பெற்ற கைகலப்பில் முகமூடி அணிந்து ஆயுதம் ஏந்திய இருபது நபர்களால் மூன்று உள்ளூர் ஆண்கள் தாக்கப்பட்டு காயமடைந்த சம்பவத்தை தொடர்ந்து இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பஹாகியா உலுகிந்தா மருத்துவமனை தஞ்சோங் ரம்புத்தானுக்கு அருகில் உள்ள சண்டை நிகழ்ந்த இடத்தில் மனித மணிக்கட்டு துண்டிக்கப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. சாலையில் சிக்கிக்கொண்ட இடது மணிக்கட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. சம்பந்தப்பட்ட இடத்தில் தீ வைக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. எரியும் காரின் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த தீயணைப்பு வீரர்களால் மணிக்கட்டு கவனிக்கப்பட்டது. ஆனால் சம்பவ இடத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் காணப்படவில்லை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.